யா முஹம்மத், முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் ஒன்றுன்னு சொல்றீங்க, கடவுள் ஒன்றுன்னு சொல்றீங்க, எங்களை தெய்வம் எல்லாம் பொய் என்று சொல்றீங்க, நாங்க வணங்குறதெல்லாம் பிழை என்று சொல்றீங்க. உங்களை அல்லாஹ் யார்? அஹுவ மின் தஹப், அவன் தங்கத்தால் செய்யப்பட்டவனா, அல்லது வெள்ளியால செய்யப்பட்டவனா, அல்லது இரும்பால செய்யப்பட்டவனா? உங்களோட அல்லாஹ்வோட வாப்பா யார்? அவன் கேட்கிற கேள்வி. உன்சுர் லனா ரப்பக், உங்களோட அல்லாஹ்வோட வாப்பா யார்? உங்களோட அல்லாஹ்வோட மகன் யார்? இதை நீங்க சொல்லுங்க. இந்த நேரத்துல தான் அல்லாஹ் இப்ப சூரா இறக்கிறான். நபிக்கு கூட பதில் சொல்ல விடாம அல்லாஹ் சொன்ன பதில் என்ன? முதலாவது வசனம் தான் குல் ஹுவல்லாஹு அஹத். குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஹுவல்லாஹ், அவன் அல்லாஹ், அஹத், அவன் ஒருவன். அவன் யார்? ஒருவன். அவன் தங்கத்தால உள்ளவனும் அல்ல, அவன் வெள்ளியால உள்ளவனும் அல்ல, அவன் பித்தளையால் உள்ளவனும் அல்ல, அவன் கற்பனை கெட்டாதவனும். இதே கேள்விய இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹினுடைய காலத்துல வாழ்ந்த நாஸ்திகர்கள் இமாம் அபூ ஹனீஃபா கேட்டாங்க, உன் கடவுள் யார்? அவன் திண்மமா திரவமா வாயுவா? கொஞ்சம் சொல்லுங்களே, கடவுள் யார்? அபூ ஹனீஃபா அடிக்கடி விவாதம் செய்வாங்க கடவுள் மறுப்பாளர்களோ. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்டாங்க, சக்கராத்துல இருக்கக்கூடியவனுக்கு பக்கத்துல நீங்க இருந்திருப்பீங்களா? ஓ, இருந்திருக்கோம். மௌத்தானவனுக்கு பக்கத்துல நீங்க உட்கார்ந்து இருப்பீங்களா? ஆ, உட்கார்ந்து இருக்கோம். அவர் எப்ப மௌத்தாகுவார்? அவர் எப்படி மௌத்தாகுவார்? அவர் ரூஹு போனா மௌத்தாகிடுவார். என்ன போனா மௌத்தாகுவார்? ரூஹு போனா மௌத்தாகுவார். ரூஹு இருந்தா இருப்பார். சரி, ரூஹு போனா மௌத்தாகுவார், ரூஹு இருந்தா இருப்பார். நீங்க யாராவது ரூஹ கண்ணால கண்டிருக்கீங்களா? ரூஹ நீங்க யாராவது கண்ணால கண்டிருக்கிறீங்களா? وَيَسْأَلُونَكَ عَنِ الرُّوحِ قُلِ الرُّوحُ مِنْ أَمْرِ رَبِّي. அல்லாஹ்வே சொல்றான், ரூஹுண்டா என்ன தெரியுமா? என்னுடைய ஓர்டர், நான் இருக்க சொன்னா இருக்கும், போக சொன்னா போய்க்கும். கோரி பரமந்தாரி சொன்னாங்க, ரூஹு என்னுடைய ரப்பால் படைக்கப்பட்ட ரூஹு, இத கூட உங்களுக்கு பார்க்கறதுக்கு சக்தி இல்லை, என்னுடைய அல்லாஹ் உங்களுக்கு பார்க்கலாமா? என்ன ரப்ப பார்க்கலாமா? இந்த பாவம் செய்த கண்ணால அவன் தங்கமா வெள்ளியா திண்மமா திரவமா வாயுவா? உங்களை கேள்வியே பிழை முதலாம். நீங்க முதலா ரூஹ கொண்டு வந்து காட்டுங்க, நான் அல்லாஹ்வை கொண்டு வந்து காட்டுறேன். படைமூடி வைக்கிறார். அவன் தான் அல்லாஹ். அவனை பத்தி நாங்க யோசிக்கப்படாது. அவன் எப்படி அதை பத்தி நாங்க யோசிக்கப்படாது. அது எங்க பார்க்கலாம்? சுவர்க்கத்துல தான் பார்க்கலாம்.